அருமையான நண்பர்களே, இப்பொழுது நான் நின்று கொண்டிருக்கின்ற நினைவிடமானது மிகவும் அருமையான கிறிஸ்தவ இலக்கிய புத்தகங்களை வெளியிட்டவரும் அருமையான கிறிஸ்தவ கீர்த்தனை பாடல்களை எழுதியவருமான அருமையான பாடலாசிரியர், அருமையான தமிழாசிரியர் ஐயா H.A. கிருஷ்ணபிள்ளை அவர்களுடைய நினைவிடத்தில் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். 23/4/1827 ஆண்டு சங்கர் நாராயணன் பிள்ளை, தெய்வநாயகி இவர்களுக்கு அன்பு மகனாக பிறந்தவர்தான் இந்த கிருஷ்ணபிள்ளை அவர்கள். இவர்கள் அருமையாக இயேசுவை அறியாத குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் இவர்கள் அதிகமாக இவர் தமிழ் ஆர்வத்தை கொண்டவர் ஆவார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர் தமிழை அதிகமாக கற்றதினால் அயல் நாட்டிலிருந்து நமது நாட்டிற்கு வந்த மிஷினரிகளுக்கு தமிழ் ஆசிரியராக, அதாவது மிஷினரிகளுக்கு தமிழை முறைப்படி கற்றுக் கொடுத்தவர் ஐயா கிருஷ்ணபிள்ளை அவர்கள். இவர்கள் சாயர்புரத்தில் தமிழ் ஆசிரியராக வேலை செய்யும் பொழுது அந்த பகுதியில் ஊழியம் செய்த, மிகவும் அருமையாக ஊழியம் செய்த உவாக்கர் அவர்களுக்கும் அம்மா ஏமி கார்மைக்கேல் அம்மையார் அவர்களுக்கும் தமிழை முறைப்படியாக கற்றுக் கொடுத்தவர் கிருஷ்ணபிள்ளை அவர்கள். இவர்கள் அங்கு பணி செய்து கொண்டிருக்கும்போது இவருக்கு புதிய ஏற்பாட்டை நீங்கள் சும்மா இருக்கிற நேரத்தில் இதை படிங்கள் என்று சொல்லும் பொழுது அந்த புத்தகத்தை வாங்க மனமில்லாமல் மறுத்துவிட்டார். காலப்போக்கில் அவர் ஒரு நாள் இந்த புதிய ஏற்பாட்டை எடுத்து படிக்கும் பொழுது கிறிஸ்துவுக்காக தன்னை அர்ப்பணம் செய்துவிட்டார். இந்த புதிய ஏற்பாட்டை அவர் படிக்க படிக்க அவருடைய வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்பம் அவர் வாழ்வில் நடந்தது. 30 வயதில் ஞானஸ்நானம் பெற்றார். சென்னையில் வைத்து இவர் அருமையாக அங்கே ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறார். இவருக்கு ஞானஸ்நானம் கொடுத்தவர் ஆல்பர்ட் ஹென்றி என்ற ஒரு மிஷினரி ஆவார். அன்றிலிருந்து தனக்கு ஞானஸ்நானம் கொடுத்த அந்த மிஷினரி ஆல்பர்ட் ஹென்றி அவர்களுடைய அந்த பெயருடைய சுருக்கமே H.A. கிருஷ்ணபிள்ளையாகும். அதிலிருந்து தன்னை H.A. கிருஷ்ணபிள்ளை என்று தன்னை அறிமுகம் செய்து கொண்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அநேகர்களுக்கு இவர் பாடங்களை கற்றுக் கொடுத்தும் அநேக கிறிஸ்தவ இலக்கியங்களை நமக்கு தந்து போயிருக்கிறார்கள். இவர் எழுதிய இரட்சணிய யாத்ரிகம் அப்படின்ற ஒரு கிட்டத்தட்ட 6-7 புக்குகளை இவர் அருமையாக எழுதியிருக்கிறார்கள். இவர்கள் அதிகமாக கிறிஸ்துவின் அன்பை பாடல் வழியாகவும் அதிகமாக இவர் நமக்கு கொண்டு கொடுத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட கிறிஸ்தவ கீர்த்தனை பாடல் புத்தகத்தில் 6 பாடல்கள் இடம்பெற்றுள்ளது. அதில் இன்றும் பிரபலமான ஒரு பாடலாகும். கிறிஸ்தவ கீர்த்தனை பாடல் புத்தகத்தில் முதல் பாடலாக அமைந்துள்ள சத்தாய் நிஷ்காலமாய் என்ற பாடலை மிகவும் அருமையான அந்த நடைமுறை இதில் அருமையாக எழுதியிருக்கிறாங்க ஐயா H.A. கிருஷ்ணபிள்ளை அவர்கள். மிகவும் அருமையாக நமக்கு தந்து போன ஐயா கிருஷ்ணபிள்ளை அவர்கள் அதிகமாக கடைசி வரைக்கும் கிறிஸ்துவுக்காக ஓடி ஓடி உழைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் CMS அந்த அங்கேயும் பேராசிரியராக, அப்படி அநேக இறையியல் கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக இவர்கள் பணி செய்திருக்கிறார்கள். கிறிஸ்துவின் அன்பை கண்டுகொண்ட பின்பு தன்னுடைய வாழ்க்கையை இறைப்பணிக்கே அர்ப்பணித்த இவர் மிகவும் அருமையாக ஊழியம் செய்திருக்கிறார்கள். இவருடைய நினைவிடமானது திருநெல்வேலி மாவட்டம், அதாவது சமாதானபுரம் CSI கல்லறை தோட்டத்தில் அமைந்திருக்கிறது. மிகவும் அருமையாக அந்த கல்லறையானது இருக்கிறது. மிகவும் பாதுகாப்பாகவும் இருக்கிறது. இவர் அந்த பிறந்த தேதியான 28/4/1827 என்று அதில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக அவர் ஞானஸ்நானம் எடுத்த தேதியான 18/4/1868 ஆண்டு அவர் ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறார். இதை மிகவும் அருமையாக, இது தெளிவாக இந்த கல்வெட்டில் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இவர் மரணமடைந்த நாள் 9/2/1900 இவர் மரித்திருக்கிறார். இந்த கல்லறையானது இன்று வரை மிகவும் பாதுகாப்பாக ரொம்ப உறுதியாகவும் இருக்கிறது. ஆகையினால் இன்றும் அவர் மரித்து போனதாக பேசப்பட்டாலும் பாடல் வழியாக, அவருடைய இலக்கிய புத்தகத்தின் வழியாக ஒவ்வொருவருடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் H.A. கிருஷ்ணபிள்ளை அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதே உண்மை. நன்றி.